छायायां பாரிஜாதஸ்ய ஹேம சிம்ஹாசனோபரி ஆசீனம் அம்புதஷ்யாமம் ஆயதாக்ஷமலங்கிருதம் சந்திரானனம் சதுர்பாகும் ஸ்ரீவத்சாங்கித வக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாபியாம் சகிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. இந்த ஸ்லோகம் நாம் தினமும் ஓதக்கூடிய ஒன்று. துவாரகையின் அரசனாக திகழ்ந்த கண்ணனை அவனுடைய மனைவிமார்களான ருக்மிணி சத்யபாமையோடு கூட வணங்குவதற்கு இந்த ஸ்லோகத்தைத்தான் நாம் தினமும் சொல்லுகிறோம். பாரிஜாத மரத்தினுடைய நிழலிலே தங்கமயமான சிம்ஹாசனத்துக்கு மேலே பகவான் அமர்ந்திருக்கிறாராம். அம்புத சியாமம், மழை மேகத்தைப் போல கருப்பான வண்ணத்தோடு நீண்ட நெடிய சிவந்த திருக்கண்களோடு அழகான பீதாம்பரத்தை தரித்து கொண்டு எல்லா விதமான ஆபரணங்களாலும் தான் அலங்கரிக்கப்பட்டவனாக கண்ணன் அமர்ந்திருப்பாராம். அவருக்கு ரெண்டு பக்கங்களிலே ருக்மிணியும் சத்யபாமையும் அமர்ந்திருந்து காட்சி கொடுக்கிறார்கள். இப்படித்தான் துவாரகாதீசன் இருப்பார் என்று இந்த ஸ்லோகம் தெரிவிக்கிறது. அதில் முக்கியமான பகுதி சாயாயாம் பாரிஜாதஸ்ய, பாரிஜாத மரத்தினுடைய நிழலிலே பகவான் இருக்கிறார்னு சொல்லப்பட்டதே, அந்த பாரிஜாத்தம் எப்படி வந்தது? கடந்த பகுதியிலே அந்த கதையை பார்த்தோம். இந்திரனுடைய ஸ்வர்க்கத்திலிருந்த பாரிஜாத்தத்தை சத்யபாமை ஆசைப்பட்டாள் என்பதற்காக அப்படியே தூக்கி கொண்டு வந்து கருடனை கொண்டு பகவான் துவாரகையிலே நட்டு வைத்தான். அதன் நிழலிலேயே எப்போதும் சத்யபாமை அமர்ந்து விளையாடி கொண்டிருப்பாளாம். அப்பேற்பட்ட கண்ணன் துவாரகாதீசனாக அங்கிருந்து புறப்பட்டு நாம் இருக்கக்கூடிய தமிழகத்தில் சீர்காழிக்கு அருகிலே திருநாங்கூர் என்கிற பகுதியிலே ஒரு திவ்யதேசம் திருக்காவளம்பாடி என்கிற திவ்யதேசத்திலே வந்து காட்சி அளிக்கிறார். இந்திரனுடைய பொழிலை பகவான் அழித்து விட்டார். அங்கிருந்து பாரிஜாதத்தை கொண்டு வந்து இங்கு நட்டு விட்டார். தான் இருப்பதற்கு, ஆனந்தமாக உறைவதற்கு நன்ன பொழில்களால் சூழப்பட்ட ஒரு ஊர் வேண்டும், தோட்டங்களால் சூழப்பட்ட ஒரு இடம் வேண்டும்னு தேடிக்கொண்டிருந்தாராம். அப்படியே பகவான் தேடின போது இந்த இடம் கா வளம் பாடி என்று இந்த ஊருக்கு பெயர். கா என்றாலே பொழில், தோட்டம் என்று அர்த்தம். கா வளம், தோட்டங்கள் வளமாக இருக்கக்கூடிய, பாடி என்றால் ஊர் என்று பொருள். அப்படி இந்த ஊர் மிக அழகாக இருந்தபடியால் பூவளம் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். எங்கு பார்த்தாலும் பூவளம் இந்த ஊரிலே உண்டாம். இந்த திருக்காவளம்பாடியிலே கண்ணன் துவாரகையிலிருந்து புறப்பட்டு வந்து காட்சியளிக்கிறார் என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். திருநாங்கூரிலே 11 ருத்ரர்கள், 11 வடிவங்களோடு சிவபெருமான் தாண்டவமாட அவருக்கு பகவான் 11 வடிவங்களோடு காட்சியளித்தார் என்று பார்த்தோம். அதில் ஒரு சிறப்பு செய்தி, இந்த 11 பேர் எம்பெருமான்களும் முன்னமே ஒவ்வொரு திவ்யதேசத்திலிருந்து புறப்பட்டு வந்தார்கள். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு பெருமாள் வந்தாராம், உறையூரிலிருந்து ஒரு பெருமாள் வந்தார், கோவர்தனத்திலிருந்து ஒரு பெருமாள் வந்தார். அதே போல ஒரு இடத்தில் இந்த பெருமாள் துவாரகையிலிருந்து புறப்பட்டு கண்ணன் வந்தார். இதை போல வெவ்வேறு திருத்தலங்களில் இருந்த எம்பெருமான்கள் ஒரே இடத்தில் 11 வடிவங்களோடு இங்கு வந்து சிவபெருமானுக்கு காட்சி அளித்தார்கள். அதில் முதல் திவ்யதேசமான திருக்காவளம்பாடியைத்தான் நாம் தற்போது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்னால் வாசலிலேயே அழகான புஷ்கரணி, தடமலர் பொய்கை என்று இந்த புஷ்கரணிக்கு பெயர். அழகான மலர்கள், நறுமணம் மிக்க மலர்களாலே நிறைந்த தீர்த்தமானபடியாலே தடமலர் புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது, பொய்கை என்று சொல்லப்படுகிறது. குளத்தை சேவித்து கொண்டு கோவிலுக்குள் சென்றோம் என்றால் அழகான அமைப்பு, சிறிய கோவில். உள்ளே கர்ப்ப கிரகத்தில் பகவான் நின்ன திருக்கோலத்திலே கண்ணனாக சேவை சாதிக்கிறார். மூலவரை சேவித்தோம் என்றால் மூலவருக்கு கோபால கிருஷ்ணன் என்று பெயர் சொல்லப்படுகிறது. ரெண்டு பக்கத்தில், ஒரு பக்கத்தில் ருக்மிணி தேவி, மற்றொரு பக்கத்தில் சத்யபாமை, இருவரோடும் கூட பகவான் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். நாம பார்த்த ஸ்லோகத்தில் துவாரகையில் அமர்ந்திருக்கிறார்னு இருக்கு. இந்த ஊரில் பகவான் அமர்ந்து இல்லை. கண்ணன் 4 தோள்கள் சங்க சக்கரங்களையும் ஏந்தி கொண்டு இந்த இடத்தில் 4 தோள்களோடு கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலே சேவை சாதிக்கிறார். அவருக்கு கோபால கிருஷ்ணன், மாடுகன்றுகளை மேய்த்த கண்ணன் என்கிற பெயர் மூலவருக்கு இருக்கிறது. அப்படியே உற்சவரை சேவித்தோம் என்றால் ரொம்ப அழகான வடிவம், ரெண்டே கைகளோடு ராஜகோபாலன் என்கிற பெயரோடு பகவான் காட்சி அளிக்கிறார். மன்னார்குடியில ராஜகோபால பெருமாள் சேவிக்கிறோம், அதே வடிவத்தோடு தான் இங்கும் இருக்கிறார். தன்னுடைய வலது கையிலே சாட்டையை கோலை பிடித்து கொண்டு தன்னுடைய இடது கையை பக்கத்தில் இருக்கிற சத்யபாமையின் தோளில் வைத்து கொண்டு பகவான் காட்சி அளிக்கிறார். கண்ணனுக்கு எப்பவுமே தனியாக நடந்து பழக்கமே கிடையாது. நாமே உலகத்துல பார்ப்போமோ இல்லையோ, ரெண்டு விதமான மக்கள் இருப்பார்கள். சிலர் நாம் ஒரு இடத்துல இருந்தோம்னா நம்ம இடத்துல ஒரு 4 அடி தள்ளி நின்று தான் பேசுவார்கள். ரொம்ப அருகிலே போய் மேலே கை போட்டு கொண்டு அணைத்து கொண்டு இதையெல்லாம் பண்ணவே மாட்டார்கள். பிசிக்கல் கான்டாக்டே பிடிக்காது. தள்ளி இருந்து பேசிவிட்டு அன்போடு இருந்து விட்டு சென்று விடுவார்கள். அது ராமனைப் போல. ராமன் யார் பேரிலும் மேலே விழுந்து பிராண்டி பிடுங்கி இதெல்லாம் பண்ணமாட்டார், தள்ளி இருந்து பேசிவிடுவார். ரெண்டாவது ஒரு வகையான மக்கள் உண்டு, அவர்களுக்கு தனியாக நிற்கவே தெரியாது. யாரோடு பேச வேண்டும் என்றாலும் உடனே தோளில் கை போட்டுக் கொள்வது, அவர்கள் மேலிலே சாய்ந்து கொள்வது, இல்லை ஞான கதவில் சாய்ந்து கொள்வது, தனியா நின்னே பழக்கம் இருக்காது. அதை போலத்தான் கண்ணனுடைய கோட்டி. கண்ணன் கோகுலத்திலிருந்து புறப்பட்டு பிருந்தாவனம் வரை மாடுகளை மேய்த்து கொண்டு செல்வார் அல்லவா, போகும்போது தனியா நடக்கவே மாட்டாராம். ஏதோ ஒரு இடையனுடைய தோளில் தன் கையை வைத்துக்கொண்டு அதில் ஊன்றிக் கொண்டுதான் பகவான் நடந்து போவாராம். இது கல்யாணத்துக்கு முன்னால்.
கல்யாணத்துக்கு பிறகு எதுக்கு இடையன்? அதான் சத்யபாமை இருக்காளே, சத்யபாமையினுடைய தோளிலே தன் கைகளை வைத்து கொண்டுதான் பகவான் செல்வார் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த கோலத்தோடேயே பகவான் இங்கு காட்சியளிக்கிறார். அப்ப மூலவர் கோபாலகிருஷ்ணனான வடிவத்தில் இருக்கார். உற்சவர் ரெண்டே திருக்கைகள், சங்க சக்கரங்கள் கிடையாது, ராஜகோபாலனான வடிவத்தில் இருக்கிறார். ரெண்டு பக்கத்திலே ஸ்ரீதேவி பூதேவியாக ருக்மிணியும் சத்யபாமையும் அங்கும் காட்சி அளிக்கிறார்கள். இது பகவான் மூலவர் உற்சவரை சேவித்துக் கொண்டோம். இந்த ஊர் நாச்சியாருக்கு மடவரல் மங்கை என்று ரொம்ப அழகான பெயர் சூட்டப்பட்டுள்ளது. செங்கமல நாச்சியார் என்றும் ஒரு பெயர் உண்டு. மடவரல் மங்கை என்று திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார். அநேகமான ஊர்களில் ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் பகவானுக்கும் பிராட்டிக்கும் எந்த பெயரை சொல்லுகிறாரோ அந்த பெயர்தான் அந்த ஆழ்வார் அந்த ஊரிலே வைக்கப்பட்டிருக்கும். ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம் பட அரவு உச்சி தன்மேல் பாய்ந்து பல் நடங்கள் செய்து மடவரல் மங்கதன்னை மார்வகத்து இருத்தினானே என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். பட அரவு உச்சி தன்மேல், நிறைய பணாமண்டலங்கள் தலைகளை கொண்ட காளிங்கன் தலையிலே ஏறி பல நடங்கள், பலவிதமான நாட்டியங்களை பகவான் ஆடினாராம். அது என்னது, இதுல பல விதங்கள் உண்டா என்றால் வேடிக்கையா தெரிவிப்பார்கள். அவருக்கு 10 தலை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப கண்ணன் முதல்ல 1 3 5 7 9 இப்படி காலை வச்சு தாவி தாவி வாடுவாராம். அப்புறம் 2 4 6 8 10ன்னு வைப்பாராம். அப்புறம் 1 2 2 3 3 4 4 5 இப்படி திருவடிகளை வைத்து ஆடுவாராம். இதை போல எத்தனையோ விதமான நாட்டியங்களை காளிங்கனுடைய உச்சியிலே தலையிலே பகவான் ஆடினார். அதோடு மட்டுமல்ல, இந்த மடவரல் மங்கையான நாச்சியாரை தன்னுடைய திருமார்பில் எப்போதும் தாங்கிக் கொண்டு இருக்கிறார் என்று இந்த ஊர் பெருமானை பற்றி ஆழ்வார் பாடுகிறார். இந்த ஊரில் தனிக்கோவில் நாச்சியாருக்கு சந்நிதி கிடையாது. மடவரல் மங்கை செங்கமலவல்லி தாயாருக்கு தனி சந்நிதியே கிடையாது. ஆழ்வார் எப்போ மார்பில் தாங்குகிறான்னு சொன்னாலோ பகவானுடைய மார்பிலேயே தான் பிராட்டி இருக்கிறாள். தனி சந்நிதி இந்த கோவிலிலே கிடையாது. அப்ப ருக்மிணி சத்யபாமைகள் ரெண்டு பக்கம், தன்னுடைய மார்பிலே மடவரல் நாச்சியார். இப்படி அழகான கோலத்தில் ரெண்டு கிருஷ்ணர்கள், மூலவர் கோபாலகிருஷ்ணன், உற்சவர் ராஜகோபாலன், ரெண்டு பேரையும் இந்த கோவிலிலே சேவிக்கும் பாக்கியத்தை பெற்றோம். வெளியே இருக்கும் புஷ்கரணிக்கு தட மலர் பொய்கை என்று பெயர். இந்த ஊர் விமானத்துக்கு ஸ்வயம்பு விமானம். ஸ்வயம்புனா தானாக தோன்றியது. பகவான் தானாக தோன்றியவர் தானே, என்னைக்குமே உண்டாகவும் இல்லை, என்றும் அழியப் போவதும் இல்லை, எப்போதும் பகவான் நித்தியமாக இருக்கிறார். அதே போல இந்த விமானமும் ஸ்வயம்பூ, தானாக தோன்றிய விமானம். அந்த விமானத்துக்கு அடியிலேதான் பகவான் இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறார். இந்த திவ்யதேசத்தை திருமங்கை ஆழ்வார் தான் 10 பாசுரங்களாலே மங்களாசாசனம் செய்தார். தன்னுடைய பெரிய திருமொழியின் 4ஆம் 10 6வது திருமொழி. இந்த ஊர் பக்கமே, இது திருமங்கையாழ்வார் அவதார ஸ்தலத்துக்கு அருகிலே தானே ஊர்கள் இருக்கின்றன. இந்த எல்லா திவ்யதேசங்களையுமே கிட்டத்தட்ட திருமங்கையாழ்வார் தான் பாடியிருக்கிறார். அதில் இந்த ஊர் பெருமானை பற்றி ரொம்ப அழகாக பெரிய பாசுரம்.
சில இடங்கள்ல சின்ன சின்ன பாசுரமா எளிமையா இருக்கும். இந்த ஊர் பெருமானுடைய பாசுரத்தை சொல்றேன், எவ்வளவு பெரிய பாசுரம் பாருங்கோ. தா அளந்து உலகம் முற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்னங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய் மாவளம் பெருகி மன்னும் மறையவர் வாழும் நாங்கை காவளம்பாடிமேய கண்ணனே களைகண் நீயே என்று பகவானை பார்த்து ஆழ்வார் பாடுகிறார். தா அளந்து உலகம் முற்றும், பகவான் இந்த உலகத்தில் ஒரு இடம் மிச்சம் வைக்காமல் தன்னுடைய திருவடிகளால வைத்து வைத்து நடந்தார். எல்லா இடத்திலும் தான் சென்று வந்திருக்கிறார். தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று அங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். ஒரு யானை, நாகம்னு சொன்னா இந்த இடத்துல பாம்புன்னு அர்த்தம் கிடையாது, யானை என்று பொருள். ஒரு யானை ஒரு அழகான பொய்கையை பார்த்தது. அந்த பொய்கைக்குள்ள ஒரு தாமரை மலர் பூத்திருந்தது. அந்த மலரை பறித்து பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று கஜேந்திரன் என்கிற யானை ஆசைப்பட்டது. தடமலர் பொய்கை புக்கு, அழகான மலர்களை கொண்ட ஒரு குளத்துக்குள்ளே இறங்கி நாவளம் நவின்னு அங்கு ஏத்த, இனிமே என்னால முடியாது பகவானே நீதான் ரட்சிக்க வேண்டும். நாவளம், நாக்குக்கு செல்வம் என்ன? இந்த நாக்குக்கு நல்ல செல்வம் என்பது பகவானுடைய திருநாமங்கள் தான். நாம வேற என்னென்னமோ பாடுகிறோம் பேசுகிறோம்னா அதெல்லாம் நாக்குக்கு அழுக்கு என்று பொருள். நாவளம், நாக்குக்கு செல்வம் என்று கொண்டாட வேண்டும் என்றால் அது பகவானுடைய திருநாமங்களை பாடுவதுதான். அந்த நாமங்களையெல்லாம் சொல்லி கஜேந்திரன் அழைத்தாராம். நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் என்று கஜேந்திரன் பிரார்த்தித்தார். உடனே பகவான் ஓடி வந்தார். நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். அதுக்கிருந்த பயம், முதலை கால்களை கவ்விவிட்டது, உயிர் போய்விடுமோ என்கிற பயம், அது கூட பெரிய பயம் கிடையாது. கையிலே பறித்த தாமரை மலரை பகவானுடைய திருவடிகளே சமர்ப்பிக்க வேண்டும் என்று கஜேந்திரனுக்கு ஆசை. அது நடக்காமல் போய்விடுமோன்னு பயந்திருந்தாராம். பகவான் ஓடி வந்து முதலையை அழித்து கஜேந்திரனை ரட்சித்து அவன் கையிலிருந்த மலரை தன் திருவடியிலே சேர்த்து ஏற்றுக்கொண்டார். அப்பதான் கஜேந்திரனுக்கு நடுக்கமே போயிற்று. அந்த பகவான் கஜேந்திரனை ரட்சித்து கொடுத்த பகவான் எங்க இருக்கார்? மாவளம் பெருகி மன்னும் மறையவர் வாழும் நாங்கை. நாங்கைனா நாங்கூர். இந்த நான்கூரிலே எல்லா விதமான வளங்களும் இருக்கின்றன. மாவளம் பெருகி மன்னும், பெரிய பெரிய வளங்களெல்லாம் சேர்ந்திருக்கின்றன. அதோடு கூட நல்லவர்கள் நல்ல வேதத்தை ஓதக்கூடிய மறையவர் வாழும் நாங்கை, அப்படிப்பட்ட அந்தணர்கள் வேதத்தின்படி வாழக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் வாழக்கூடிய நாங்கைக்குள்ளே இந்த திவ்யதேசம் என்ன? காவளம்பாடி மேய கண்ணனே களைகண் நீயே. திருக்காவளம்பாடியில் கண்ணனாகவே காட்சி அளிக்கிறாரே, கண்ணா நீதான் களைகண் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். களைகண் என்று சொன்னால் நீதான் ரக்ஷகன், நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும், உன்னை விட்டால் என்னை காப்பதற்கு யாரும் கிடையாது, உன்னையே நம்பி இருக்கிறேன் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். ரட்சிப்பது ரட்சிப்பது என்றால் நமக்கு என்ன பிடிக்குமோ அதை நமக்கு கொடுக்க வேண்டும். நமக்கு எது தேவையற்றதோ பிடிக்காததோ அதை விலக்கி கொடுக்க வேண்டும். இதை செய்பவரைத்தான் ரக்ஷகன்னு தெரிவிப்பார்கள். இப்போ ஒரு குழந்தைக்கு அஜீரண வியாதி இருக்குன்னு வச்சுங்கோ, உடனே யார்கிட்ட போகிறோம்? மருத்துவர் இடத்துல போய் மருந்து வாங்கி சாப்பிட்டா அஜீரணம் போயிட போகிறது. மருத்துவருக்குத்தான் ரக்ஷகன், காப்பாளன்னு பெயர். அஜீரணம் என்கிற வியாதியை போக்கி கொடுத்தார், அவர் ரக்ஷகன். சரி சுவாமி, அஜீரணம் போயிடுத்து, இப்போ நல்லா பசிக்கிறது, சக்கரை பொங்கல் சாப்பிடணும்னா அதை மருத்துவர் கொடுக்க மாட்டார், அது மனைவியோ தாயோ யாரோ ஒருத்தர் செய்து கொடுப்பார்கள். அப்ப அவரும் ரக்ஷகர் தான். நமக்கு வேண்டாததை போக்கி கொடுப்பவரும் ரக்ஷகர், நாம் ஆசைப்பட்டதை கொடுப்பவரும் ரக்ஷகர். இந்த ரெண்டையும் யார் செய்கிறார்கள் என்றால் பகவான் தான் செய்கிறார். எத்தனை அவதாரங்களை செய்து எத்தனை உபதேசங்களின் மூலமாக இன்றளவும் நம்மை ரட்சித்து கொண்டே இருக்கிறாரே, அந்த பகவானை தவிர வேறு ஒரு ரக்ஷகன் கிடையாது. ஞாலத்தூடே நடந்தும் நின்னும் கிடந்திறந்தும் சாலப்பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பானே ஆழ்வார் பாடுகிறார். எத்தனை யுகங்கள் கழிந்தாலும் பகவான் தளர்ச்சியே அடைவது கிடையாது. திரும்ப திரும்ப அவதாரங்களை செய்து நம்மை ரட்சித்து கொண்டே இருக்கிறார். அவர்தான் களைகன், அவர்தான் ரக்ஷகர். காவளம்பாடியில் இருக்கும் கண்ணனை எனக்கு ரக்ஷகனாக பார்க்கிறேன் ஆழ்வார் தெரிவித்தார். எதனால் என்று கேட்டால், தோ கஜேந்திரனை ரட்சித்து கொடுத்தாரே, கஜேந்திரனை ரட்சித்த பெருமாள் என்னையும் ரட்சிப்பார், பிரகலாதனை ரட்சித்த பெருமாள் என்னையும் ரட்சிப்பார், தேவர்களை காத்த பெருமாள் என்னையும் ரட்சிப்பார். ஒவ்வொரு பாசுரத்திலும் பெருமானே நீதான் காப்பாளன், நீதான் ரக்ஷகன் என்று திரும்ப திரும்ப 10 பாசுரங்களிலும் திருமங்கையாழ்வார் காவளம்பாடி கண்ணனையே தனக்கு ரக்ஷகனாக பற்றினார். அப்படி அழகான திவ்யதேசம். முதல் திருநாங்கூர் திவ்யதேசத்திலேயே கண்ணனை சேவித்து தொடங்கி இருக்கிறோம். அடுத்த ஊரில் என்ன வடிவத்தோடு இருக்கிறார் என்று காத்திருந்து பார்ப்போம்.